இந்த வருஷத்தின் துவக்கத்தில் இயேசுவின் நாமத்தில் இங்க அமர்ந்திருக்கிறவங்களை பார்த்து சொல்றேங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. உயர்ந்து வாழ வேண்டுமானால் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், உங்கள் இருதயத்தின் இருள் நீங்கணும், சிந்தையை மூடுகிற கார்மேகங்கள் நீங்கணும், கேட்கிற இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. சொல்லட்டுமா, உங்களை முதல்ல நிந்திங்க, இப்ப சிலர் நடக்கிறீங்க, நடக்கிற சிலர் இப்ப ஓடுறீங்க. சீக்கிரத்துல கழுகுகளை போல உயரங்கள் நீங்கள் பறப்பீர்கள். இயேசுவின் நாமத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக நிலை நிற்கிற உங்களை அந்த உயரத்தில் கர்த்தர் வைப்பார் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகின்றேன். ஒரு நாலு பேரை தட்டி சொல்லுங்க, பரத்திலிருந்து தான் எனக்கு உதவியை வருகிறது. உயர்ந்துட்டு இருக்கோம், முன்னேறிட்டு இருக்கோம். ஆனாலும் சில நேரம் முன்னேறுகிறவர்களும் உயருகிறவர்களும் சோர்வடைகிறார்கள். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அப்படி ஒரு மாதிரி ஆயிடுறோம். ஆமென். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து வருகிற காற்றுகளை கூட பயன்படுத்தி அதற்கு மேலே உயர பறக்கிற சாய்ஸ் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்கணும். இம்மட்டும் உதவின எபினேசர் இனியும் உங்களுக்கு உதவி செய்வார். இன்னைக்கு தேவ உதவி பற்றி தான் நம்ம ஒன்றாம் தேதியிலிருந்து பேசிகிட்டு இருக்கோம். செவ்வாய்க்கிழமை உங்கள் கூட பேசணும், உங்கள் ஞாபகத்தில் இருக்கும். எந்த ஒரு சாதகமான சூழ்நிலையும் இல்லாத ஒரு தேவ மனிதன், ஒரு மனிதன் தேவனை சார்ந்து நின்று அவன் உயர்த்தப்பட்டுட்டே இருக்கிறான்னா, குடும்பம் ஒன்றும் ஒரு பெரிய இது கிடையாது, வந்தது ஒரு கிராமம் அப்படி வச்சுங்களேன், பேச்சு ஆற்றல் ஒன்றும் பெருசு கிடையாது, அழகில் கூட அவ்வளோ சிறந்தது கிடையாது. ஆனால் அவர் உயருகிறார்னா காரணம் என்னங்க? தேவ உதவி. இன்னைக்கு நான் நம்புகிறேன், கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. சிலர் வாழ் உயர்ந்து செல்வதை பார்த்தால் அவன் இருக்கிற மாதிரி தெரியல, அவனை ஜெயித்து உயர்ந்துட்டே இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் உயர்வதற்கு காரணம் கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்கிறார். பொதுவாக அறிவு நமக்கு சொல்லும், ஒன் பிளஸ் ஒன் என்னங்க, அவ்வளோதான். அதுதான் லா ஆஃப் அரித்மெட்டிக் லாஜிக் நமக்கு சொல்லுகிறது. ஆனால் ஒன்று இல்லாதவனும் தேவனோடு ப்ளஸ் ஆகும்போது ஆச்சரியமா கர்த்தர் நடத்துறார். கொஞ்சம் தூரத்துல சங்கீதக்காரன் சொன்ன சாட்சியை நம்ம சொல்றோம். இது கதை கதை இது ஏதோ கதை மாதிரி இருக்குங்க, இது நிஜமானு யோசிக்கிற அளவிற்கு நூத்தி இருபத்தி ஆறாம் சங்கீதத்தில் சொன்னது போல, ஆமேன். It is like a story, it's like எங்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு மீடியாக்ரிட்டி அளவுக்கு குறைந்த ஒரு குடும்பத்தில் பிறந்து அவர் எழுந்து பிரகாசித்து உயரம் செல்லுகிறார்னா அந்த நபரைக்கு கர்த்தர் என்ன செய்கிறாருங்க? உதவி செய்கிறார்.
ஒரு பேச்சாற்றல் இல்லை அல்லது திக்குவாய் என்று பைபிள் சொல்லுகிறது. அவரால் போய் மீதியானிய வனாந்திரங்களுக்கு பின்னாடி நாற்பது வருஷம் ஆடுகளை மேய்த்து மாமனார் வீட்டில் வேலை செய்தவர் திடீரென்று முப்பது லட்சம் ஜனங்களுக்கு பாஸ்டராக மாறி ஜனங்களை அதிசய அற்புதங்களால் வழி நடத்துறார்னா எப்படிங்க சாதாரண ஒரு பின்னடைவு கண்ட ஒரு மனிதனால் அத்தனை சாதிக்க முடியும் என்று யோசிக்கும் போது ஒரே ஒரு பதில்தான் எனக்கு உண்டு, கர்த்தர் அவருக்கு உதவி செய்கிறார். இந்த வருஷத்தின் துவக்கத்தில் இயேசுவின் நாமத்தில் இங்க அமர்ந்திருக்கிறவங்களை பார்த்து சொல்றேங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வாராக. ஒரு லைஃப் ஆஃப் ட்ரெமண்டஸ் அட்வான்டேஜ், ஆமென். யோசிக்க முடியாத சாதனைகளை குவிக்கின்றவர்களாய் இந்த வருடத்தில் நீங்கள் நிறைய பேர் எழுந்து எழும்புவீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கின்றேன். எபேசியர் நான்காம் அதிகாரத்தினுடைய பதினெட்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது. Four eighteen of the Epistle to Ephesians written by the great apostle Paul, having their understanding darkened, தங்கள் அறிவு அவங்களுடைய புரிந்து கொள்ளுதல் இருண் இருளடைந்ததுனால, being alienated from the life of God because of the ignorance that is in them, because of the blindness of their heart. அவர் பயன்படுத்துகிற வார்த்தை பாருங்க. ஒன்று புரிந்து கொள்ளுதல் சிலருக்கு கருத்து போயிடுச்சு, இருண்டு இருக்கு. சிலர் தேவனை விட்டு அறியாமையினால் தூரம் இருக்கிறீர்கள். சிலருடைய இருதயங்கள் இன்னைக்கு குருட்டாய் மாறி இருக்கு. நான் நினைக்கிறேன் இதெல்லாம் இந்த வருஷம் கர்த்தர் மாற்றுவார். மூணு பேரை தட்டி சொல்லணும், உன்னதமான தேவனுடைய பிள்ளைங்க, கடவுளினுடைய அறிவை திறப்பார், என் காதுகளை திறப்பார், என் இருதயத்தில் பிரகாசத்தை கொண்டு வருவார், வசனத்தால நான் உயர்ந்து நிற்பேன். ஆமென். அறிவாற்றல் தாங்க இந்த காலத்துல நம்ம உயர்த்துகிறது. அந்த உதவியை கர்த்தர் உங்களுக்கு செய்வார். எண்பத்தி ரெண்டாம் சங்கீதத்தினுடைய அஞ்சிலிருந்து எட்டு வரைக்கும், Psalm eighty two five through eight வாசிக்கிறேன். They know not, they do not know, அவங்களுக்கு தெரியல. Nor do they understand, அவங்களுக்கு புரியல. They walk about in darkness, அவர்கள் இருளிலேயே நடக்கிறார்கள். All the foundations of the earth are out of course, upside down அப்படின்னா ரெண்டாம் வசனம், அஞ்சாம் ஆறாம் வசனம், I said you are gods and all of you are children of the Most High. பக்க சொன்னாங்க தேவனுடைய உன்னதமான பிள்ளைகள். பட் நீங்க தேவர்களை போல தேவ பிள்ளைகளா இருக்கிறீங்க. But you shall die like men, சாதாரண மனிதர்களைப் போல சாகிறார்கள். And fall like one of the princes, சாதாரண ஒரு ராஜா விழுவது போல் நீங்க விழு விழுகிறீங்க. எழுந்திரு, O God, judge the earth, for thou shall inherit all. பக்க சொல்லுங்களேன், சாதாரண மனுஷனை போல நான் சாக மாட்டேன். என்னுடைய அறிவாற்றல் மூடி இருக்காது, என்னுடைய இருதயம் இருண்டு இருக்காது, என் வழிகள் அகோரமா இருக்காது. கர்த்தருடைய உதவியினால எந்த தூரம் நான் வாழணும்னு கர்த்தர் நினைக்கிறாரோ அந்த தூரம் நான் எழுந்து வாழுவேன்னு சொல்றவங்க மட்டும் ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களா? ஹல்லேலூயா.
இந்த விசுவாச பாதையில அறிவாற்றல் ரொம்ப முக்கியம். This faith life is knowledge dependent. Amen. இந்த அறிவு நமக்கு இருக்க வேண்டும். ஒன்று கொரிந்தியர் எட்டு ரெண்டில் இப்படி சொல்லுகிறார். பக்க சொல்ல, எல்லாம் தெரியும்னு நினைக்கிறியா? உனக்கு ஒண்ணுமே தெரியாது. நிறைய பேர் நடிச்சுக்கிறாங்க பாத்தீங்களா, எல்லாம் தெரியும்னு. இன்னும் பைபிள் சொல்லுது, அப்படி தெரியும்னு நினைக்கிறவங்க ஒன்று நினைச்சுக்கணும், அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. பக்கத்துல இன்னைக்கு ஒரு ஒரு அன்பான தாழ்மையான அறிக்கை செய்யுங்களேன், எனக்கு நிறைய விஷயம் தெரியாதுங்க, அதனால தான் எல்லா வேலையும் விட்டுட்டு சனிக்கிழமை நான் சர்ச்சுக்கு வந்திருக்கேன். நான் வந்த நோக்கமே இந்த வருஷம் என்னுடைய க என்னுடைய சிந்தனை திறக்கணும், என் இதயத்தினுடைய இருள் நீங்கணும், நானும் என் குடும்பமும் எழுந்து ஒரு தூரம் வாழணும், எங்கள் சந்ததியின் பலத்த உயரங்களை காணணும். ஒரு அபிஷேக அளவுல ஊழியம் செய்யணும் நாங்க சில அறிவு தேவைங்க. ஒரு தயவின் அளவுல எழுந்து வாழணும் நாங்க சில சரி அறிவாற்றல் தேவை. ஆமென், ஹல்லேலூயா. சோ அங்க கொஞ்சம் இங்க கொஞ்சம் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு கண்ட இடத்துலலாம் நீங்கள் பலி செலுத்தக்கூடாது. பக்க சொல்ல, படி படிக்கிறியா? ஒழுங்கா படி, படிச்சுட்டே இருக்கணும், இருள் நீங்கிட்டே இருக்கணும். ஆமீன் சொல்ல மாட்டீங்களா? கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள்ள வேண்டிய விதத்தில் கற்றுக்கொள்ள வேண்டிய இடத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ளணும். ஆமென். கொஞ்சம் அறிவோடு கொஞ்சம் அறிவாற்றலோடு இந்த விசுவாச பாதையில் ஒரு அளவுக்கு மேல ஒரு குடும்பம் உயர்ந்து வாழ்ந்திட முடியாது. உயர்ந்து வாழ வேண்டுமானால் இன்னைக்கு ஜெபிக்கிறேன், உங்கள் இருதயத்தின் இருள் நீங்கணும், சிந்தையை மூடுகிற கார்மேகங்கள் நீங்கணும், கேட்கிற இருதயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் உயரணும்னா ஆமென் சொல்ல மாட்டீங்களா? இப்படி சொல்லட்டுமா? உங்களை முதல்ல நிந்திங்க, இப்ப சிலர் நடக்கிறீங்க, நடக்கிற சிலர் இப்ப ஓடுறீங்க. சீக்கிரத்துல கழுகுகளை போல உயரங்கள் நீங்கள் பறப்பீர்கள். ஆனா அந்த உயரங்களில் நிலை நிற்கணும்னா இன்னைக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க, தேவ பிள்ளையே, உங்களுக்கு தேவை கர்த்தருடைய உதவி. சங்கீதக்காரன் சொன்னான், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். எனக்கு ஒத்தாசை எங்க இருந்து வரும்? பக்க சொல்ல, நான் அறிவுல வளர்ந்துட்டே இருப்பேன். இந்த பக்கம் திரும்பி சொல்ல, ஞானத்துல வளர்ந்துட்டே இருப்பேன். நீங்க வளர்ந்துட்டே இருந்தீங்கன்னா முதல்ல நிப்பீங்க, அப்புறம் நடப்பீங்க, அப்புறம் ஓடுவீங்க. திடீர்னு பார்த்தா உங்களுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி, ஒரு உதவி, ஒரு கிருபை, ஒரு இரக்கம் உங்கள் அசாதாரணங்கள் கொண்டு போய் உயர்த்தும். என் கண் முன்னாடி அமர்ந்து இந்த சத்தத்தின் கீழ் அமர்ந்திருக்கிற என் பிள்ளைகளை பார்த்து இயேசுவ நாமத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக நிலை நிற்கிற உங்களை அந்த உயரத்தில் கர்த்தர் வைப்பார் என்று கர்த்தருக்குள் நான் நம்புகின்றேன்.
Luke one one to three. Inasmuch as many have taken in hand to set in order a narrative of those things which have been fulfilled among us. For as much have many in hand to set forth in order a declaration, declaration of those things which are most surely believed among us, even as they live, delivered them unto us, which from the beginning were eyewitnesses and ministers of the word. It seemed good. முதலிருந்தே எல்லாத்தை குறித்தும் எனக்கு அறிவு இருந்ததினால எப்படி சொல்றாங்க. நான் நான் ஏன் தெரியுமாங்க, நான் உயர வேண்டிய உயரம் இன்னைக்கு உயராம சில வீழ்ச்சிகள் எல்லாம் இன்னைக்கு நம்மளை இந்த அளவுல மட்டுப்படுத்துறதுக்கு காரணம் தெரியுமாங்க? அறிய வேண்டிய எல்லாத்தையும் அறிய வேண்டிய விதத்துல துவக்கத்திலிருந்தே அறியாததனால் இன்னைக்கு இந்த லெவல்ல இருக்கிறோம். இன்னைக்கு உங்களுக்கா இந்த வருஷத்தில் நான் கர்த்தரிடத்துல கேட்க வேண்டியது, அறிய வேண்டிய எல்லாத்தையும் உயர வேண்டிய உயரத்திற்கு தேவையான எல்லா அறிவையும் துவக்கத்திலேயே நீங்கள் பெறுவீர்களாக. சொன்ன வார்த்தை நீங்க நல்லா கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Having had perfect understanding of all things from the very beginning. எது என்ன என்னன்னு தெரியாம போய் எதோ செஞ்சுட்டு அடிபட்டு அடிபட்டு கற்றுக்கொண்டு வளர்றதுக்குள்ள தொண்ணூறு வயசு ஆயிடுங்க. நான் உங்களுக்காக இன்னைக்கு ஜெபிக்கிறேன், எதை செய்றீங்களோ அந்த விஷயத்தை குறித்த அறிவை கர்த்தர் பின்னாடி அல்ல, பாதியில் அல்ல, துவக்கத்திலேயே புரிஞ்சிருந்தா ஆமீன் சொல்லுங்க. லூக்கா சுவிசேஷம் ஒன்று ஆறில் இப்படி வாசிக்கிறோம், that thou mightest know the certainty, one four, one four, certainty of those things wherein thou hast been instructed. Amen. உங்களுக்கு போதிக்கப்பட்ட விஷயத்தில் ஆமென் நீங்கள் தெளிவாக அதை அறிந்தவர்களாய் நீங்கள் இருப்பீர்களாக. எத்தனை பேர் உங்களுக்கு போதிக்கிற விஷயம்லாம் ஆழமா புரியுது? நான் இங்க எப்படின்னா நூறு கொடுக்குறேன்னு வைங்களேன், உங்க நிறைய பேருக்கு ஒன்று கூட கிடைக்க மாட்டேங்கிறது. அந்த அளவுக்கு தான் உங்க அறிவாற்றல் இருக்கு. நான் இப்போ நூறு கொடுக்குறேன்னு வைங்களேன், எத்தனை பேருக்கு இருபது வந்து சேர்த்துறேன். சிலருக்கு ஒன்று, சிலருக்கு இருபது, சிலருக்கு முப்பது. ஆனால் யாரோ நூறை பிடிச்சிக்கிறாங்களோ, இப்போ கூட இப்போ வச்சுங்களேன், என்னை பார்த்து இவர் என்ன சொல்றாரு, உங்களுக்கு அது ஏறலாமேன்னு சொல்ல மாட்டீங்களா? நான் ஏதோ ஒரு ஃப்ரீக்குவன்சியில் உங்ககிட்ட வந்து பேசிட்டு இருக்கேன், உங்க ஃப்ரீக்குவன்சி என் ஃப்ரீக்குவன்சியை மேட்ச் ஆகாம ஒரு நிலையில் இருந்துட்டு இருக்கோம். அது வெற்றியை கொண்டு வராது. சீக்கிரம் நீங்க வளரணும். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல உங்க கேட்கிற திறனை கர்த்தர் உங்களுக்கு, ஹல்லேலூயா. பக்கச்சம் என்ன வேணா கத்துக்க முடியாதுங்க. எங்க வச்சு எதை கத்துக் கொடுக்கணும்னு கர்த்தர் நினைக்கிறாரோ அதை நீங்க கற்றுக்கொள்ளணும். ஹல்லேலூயா. கற்றுக்கொண்டே இருக்கணும். ஏன்னா நம்ம இன்னைக்கு வருவதே கர்த்தருடைய கர்த்தருடைய உதவியை பெற்று உயர்வதற்காக.